ஓம் குரு விஷ்ணோ குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சா தஸ்மீ குரவே ஸ்ரீ சர்வலோகானாம் விஷதேபவரோகிணாம் ஆதி குருவாய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம் இப்போ வந்து நம்ம ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க படிப்பு நல்லா இருக்கணுமா குரு இருக்கணுமா சொல்லுவாங்க வேலை வேணுமா பணங்காசம் தனக்காரகிற பணங்காசு பார்வை குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாக வரத்துக்குலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமா இருக்கக்கூடியது குருவாகும் அவர் வந்து இந்த வருஷம் வெற்கு இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதன ராசியை பயிற்சி ஆகிறார் ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார் அதாவது குடும்பம் தொழில் பணங்காசு உடல்நிலை இதில் எந்த விதமான பாதிப்பகளை ஏற்படுத்துவார் அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம் தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலிதன் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்கிறோம் இதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுகிறது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடாக இருக்கு இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கர பகவான் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரோகிணி மிருகசிரிஷம் ரெண்டு பாதங்கள் இதெல்லாம் இந்த இதில் இருக்கு இதில் வந்து கிருத்திகை பண்றது சூரியனுடைய நட்சத்திரம் ரோகிணின்றது சந்திரனுடைய நட்சத்திரம் மிருகசிரிஷம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம் இந்த ராசிக்கு அதிபதி சுக்கரன் இந்த இது இதுவரைக்கும் ஜென்ம குருவாக இருந்தார் ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது பல சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து குழப்பங்களும் உடல் அசதியும் காரியங்களை தள்ளி போடுறதும் நமக்கு நடந்தது நமக்கு எல்லாம் யோசித்த காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது அதனால் எப்போ என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஒரு சில ஒரு தேக்க நிலை அப்படின்னு சொல்லலாம் அதெல்லாம் இருந்தது உடல்நிலை கோளாறுகளும் இருந்தது வயிறு சம்மந்தப்பட்ட ஜெரிமான பிரச்சனைகளும் இருந்தது செளி தொந்தரவுகள் இருந்தார் இதெல்லாம் வந்து முன்னாலாக இருந்தது இப்போ ரிஷபராசி என்பர்களை பொறுத்தவரை அவங்க நல்ல கற்பனை வளம் அதிகம் உள்ளவங்க எல்லாம் டீசெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக போடுவாங்க நல்ல சே எல்லாத்துலேயும் இங்கே சிரித்து கலகலப்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க செலவினங்கள் வந்து பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க அவங்க கொஞ்சம் சுயநலமைகள் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்களை அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தாலே ரொம்ப சுயநலவாதி மாதிரி தெரியும் அது மாதிரி தேவைக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க மற்றபடி சுயநலவாதியாக தெரியும் இதெல்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு இதில் வந்து குரு வந்து இந்த ராசிக்கு இரண்டாவது வீட்டுக்கு போறாரு ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலா குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் பணபரம் தனஸ்தானம் அப்படின்னு பேரு பணங்கள் வகையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க நீங்க போறது ரெண்டாவது வீடு முன்னாடி தனஸ்தானம் மட்டும் இல்லை அந்த வீட்டுக்கு அதிபதியும் புதனா இருக்கிறதுனால நீங்க வந்து பலவிதமான குடுக்கல் வாங்கல்கள் இருக்கக்கூடிய ஏற்கனவே வரவேண்டிய பணங்கள் எல்லாமே இப்போ இப்ப கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு வேற தொழில் தாணத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆயிருக்காரு அதனால தொழில் ரீதியா உங்களுக்கு ஒரு சில தடங்குகள் இல்ல வேலை சம்பந்தப்பட்ட வரவேண்டிய காசு எல்லாமே வந்து ரடபராச என்பவர்களே கிடைக்கும் லாபத்தானத்துல சனி பகவான் இருக்கிறதும் இன்னும் ஒரு நல்ல விஷயம் இது வரைக்கும் வந்து என்னன்னா இந்த இந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனும் உங்க வீட்டில இருக்கக்கூடிய குருவும் பரிவர்த்தனை ஆனதுனால இந்த ஐந்தாம் மாதம் வரைக்கும் பரிவர்த்தனை யோகம் இருந்தது அதனால் நிலையிட வீடு வீடு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு லாபங்கள் ஒரு சில லாபங்கள் கிடைச்சிது ஆனாலும் அதில் வரக்கூடிய பண வரவுகள் வந்து கொஞ்சம் நிலையாகிண்டே இருந்தது இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அதுக்கு வேண்டிய பண வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் வந்து இதுவரைக்கும் இருந்த ஒரு ஒரு கருத்து வேறுபாடுகள் ஒரு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு அதெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கமான கணவன் முனைக்குள்ளே இணக்கமான உறவுகள் ஏற்படும் உறவினர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் உங்க பேச்சுக்கு வெளியிடங்கள்ல வந்து மதித் மரியாதைகள் கிடைக்கும் இதெல்லாம் வந்து இந்த குரு ஏற்படக்கூடிய விஷயங்களா இருக்கு அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால உங்க கடன் சம்பந்தமான அப்ளிகேஷன்ஸ் நீங்க வந்து வியாபாரம் பண்றீங்க தொழில் பண்றீங்க உங்களுக்கு வந்து ஏன்னெந்த ராசியில் சேர்ந்த பல பேர் தொழிலதிபர்களா இருப்பாங்க இல்ல சுய தொழில் பண்றவங்களா இருப்பாங்க இல்ல என்டர்ப்ரைனரா இருப்பாங்க இல்லை ப்ரொஃபஷனல்ஸ் தான் இருப்பாங்க கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு கட்டுறதுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு பல காரணங்களுக்காக நீங்க பேங்க்ல கடன் எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குரு அப்புறம் உடனே அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களோட எதிர்ப்புகளை வந்து நீங்க தாண்டி உங்களோட தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்க போறது ஏன்னா அந்த ஆறாம் வருன்றது ருணரோக சத்துருஸ்தானம் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஸ்தானமாக இருக்குது அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வைறதுனால அதுல உள்ள குறைகள் எல்லாம் நீங்கப்படுது உடல்நிலையிலேயே நல்ல ஒரு உற்சாகமான ஒரு உடல்நிலை ஏற்படப்படுது உடல்நிலை கோளாறுகள் எல்லாம் நீங்க உற்சாகமான உடல்நிலை உற்சாகமான மனோநிலை இதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுக்கப்படுறது அதுக்கடுத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து ஏற்கனவே உத்தியோகத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களுக்கு வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை உங்க மேல ஏதாச்சும் ஒழுங்கு நடவடிக்கைகள் இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும் அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடும் அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் எல்லாம் அதிகமா இருக்கு அதே மாதிரி உங்க ராசிக்கு ஒரு தொழில் சாமத்துல பாக்குறதுனாலும் பாக்குறதுனாலயும் வேலையில வந்து பிரச்சனை ஏற்பட்டு வெளியே வேற வேலைக்கு தேடிட்டு இருந்திருப்பீங்க வேற வேலை பார்க்கணும் முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க அதெல்லாம் கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும் ஒரு சில பேர் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடுற அந்த கண்ண காலக்கண்டிக்கு கூட இந்த அந்த ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும் இப்ப இந்த வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னால சான்சஸ் இருக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் இந்த மாசத்துக்கு அப்புறம் குரு அப்புறம் உங்களுக்கு வேலைகள் எல்லாம் சோ ஸோ இது மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அதே மாதிரி வந்து இந்த ராசியில உள்ளவங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகலாம் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் நடந்தது ஆனால் உங்கள் தசாபதி படி உங்களுக்கு இப்ப திருமண காலம்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா இதுல பாதிப்பு கண்டிப்பா ஏற்படாது அப்போ வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும் அதனால வந்து உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து தான் அந்த திருமணம் காலங்களில் அதை வந்து இது பண்ணிக்கணும் மற்றபடி கணவன் முனைக்குள்ள முன்னே இருந்த வேறுபாடுகள்லாம் நிறைய அதெல்லாம் சரியா போய் இப்ப நல்லபடியா எல்லாரும் இணக்கமாக பரஸ்பரம் ஒத்துழைப்போட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேர் வந்து கருணாமுனை பிரச்சனைகளை பிரிஞ்சிருந்தா அப்படின்னு திரும்ப ஒண்ணு செய்றதுக்கான காலகட்டம் இல்லா இருப்பா பிரிவினைகள் ஆல்ரெடி ஏற்பட்டதுனா புதுசாக கல்யாணம் நீங்க ஆரம்பித்துக்கிறதுனால வாய்ப்புகளும் மிக அதிகமா இருக்கு பல பேர் வந்து உங்களுடைய ஊருக்கு சொந்த ஊருக்கு திரும்புறது அந்த மாதிரியான ஒரு காலகட்டமும் வரப்படும் இதெல்லாம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியோட ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்கு மாணவ செல்வங்களை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு படிப்பு வகையில் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே நடந்துருக்கும் இப்போ வந்து படிப்பு வகையில் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கு வேலை தேர்றவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும் ராசி சேர்ந்தவங்களுக்கு வேலைக்கு தெரியன்னா புதிய வேலைகள் கிடைக்கும் வேலை தேர்றவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு ஸோ இந்த குரு பயிற்சி பொதுவாக ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் எடுத்துறப்படுது இது மட்டும் இல்லை இதெல்லாம் வந்து ஜென்ரலான பலன்கள் பொதுவாக இந்த குரு பயிற்சி மேஷ ராசிக்கு ராசிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனாவது வீட்டுக்கு போகிறது அதனால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலான ஒரு பார்வை தான் மற்றபடி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துருந்தான் பொதுவாக வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை விடாமுயற்சி உழைப்பு நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுறது தன்னம்பிக்கையோடு இருக்கிறது உங்களோட உழைப்பை முழுமையாக ஃபுல்லாக உங்களோட உழைப்பை வந்து செலுத்துறது இதுதான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான முழு முதல் பாதையாகும் இது மாதிரி நீங்கள் இறை வணக்கம் கடவுள் மாரல் சப்போர்ட் வெளியிலே ஒரு சக்தியை ரொம்ப சப்போர்ட்டாக கூப்பிட்டுக்கிறது அதான் க கடவுள் பக்தி அப்படிங்கிறோம் ஸோ இந்த மாதிரி கடவுள் பக்தியோட தன்னம்பிக்கை தொடர்ந்து முயற்சி பண்ணுறது அதே மாதிரி உங்களுடைய உழைப்பை முழுமையாக செலுத்துறது இது இல்லாமல் இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி நாளும் சுத்தி வருவாங்க எல்லாம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்புறம் என்ன வெற்றி தான் அதனால பொது அவங்க ஜாதகத்தையும் பார்த்துக்கோ ஒரு கிளான்ஸ் அதையே ஃபுல்லாக பிடிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய முயற்சியும் இதெல்லாம் டூல்ஸ் இதெல்லாம் தான் சைட்ல தான் வரும் அதையெல்லாம் சேர்த்திங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில் வெற்றி தான் வெற்றி உங்க பக்கம்தான் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம்